கண்டிப்பாக இதை நான் சொல்லியே ஆகணும். ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ் போடுற எஃபர்ட்டை யாருனாலையும் கண்டிப்பாக போட முடியாதுங்க. நான் ஒரு இன்டர்வியூக்கு போனேன். அதில் செலக்ட் ஆனேன். அவங்களுக்கு சப்ஜெக்ட் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் டெமோ கிளாஸை பாருங்கன்னு சொன்னாங்கன்ட்டு நான் போய் பார்த்தேன். அங்கே ஒரு பொண்ணு, ஒரு 21 வயசு தாங்க இருக்கும். அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. 7 ஹவர்ஸில் 6 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணாங்க. அவங்களுக்கு ஃப்ரீ ஹவர் ஒரே ஹவர் தான். உட்கார கூட இல்லை. அந்த உட்கார்ற டைம்லேயும் ஒரே ஒரு ஹவர் தான் உட்காந்தாங்க. அந்த அந்த டைமில் கூட நோட் புக் கரெக்ஷன்ஸு, அட்டனன்ஸு இந்த மாதிரி ஒர்க் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் பேரண்ட்ஸ் என்னமோ இங்கே உட்காந்துக்கிட்டு நம்ம கட்டுற ஃபீஸுக்கு பசங்க படிக்கலைனாலும் அந்த டீச்சர்ஸை தான் ப்ளேம் பண்ணுறோம். அந்த டீச்சர்ஸ் என்னடான்னா ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு கூட அவங்கனால முடியாமல் அவ்வளோ தூரம் டீச்சர்ஸ் ஆல்டர்னேட் பண்ணிட்டு போகிறத அன்னைக்கு தான் நான் கண் கூட நான் பார்த்தேன். ஆனால் நான் படிக்கிற காலத்தில் இந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க. கண்டிப்பாக ப்ரைவேட் டீச்சர்ஸை யாரும் ப்ளேம் பண்ணாதீங்க.